AMH உடைய லெவல் வந்து பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்குது அப்படின்னா
ஐவிஎஃப் ஐயுஐ தான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப பயந்துக்க வேண்டாம்.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த ஃப்ரூட்ஸை வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும்.
இல்லை வந்து நான் ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலை, எல்லாமே வெறுத்து போச்சு, நிறைய அட்டம்ப்ட்ஸ் வந்து நான் பண்ணி ப்ரெக்னென்சி வந்து எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆயிருக்கு, ரெண்டு டைம்ஸ் ஐவிஎஃப் பண்ணியிருக்கேன், த்ரீ டைம்ஸ் ஐயுஐ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இதை வந்து மந்த்லி மந்த்லி இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து இதுக்குன்னே தனியாக ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். நேச்சுரலாகவே வந்துட்டு கருமுட்டை வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஸோ பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களுமே சாப்பிட்டுட்டு வரலாம். ஆண்கள் சாப்பிட்றது மூலயமா ஸ்பெர்முடைய குவாலிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், டெஸ்டோஸ்ட்ரானையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா
கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இயற்கையான முறையில் வந்துட்டு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.